அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மாணவர் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் பேச வந்திருக்கோம். போன தடவை நாங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக போராடணும், போன ஆண்டு போராடணும். அப்போ வந்து எங்களுக்கு கவர்னர் ஆளுநர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு தமிழுக்கு எந்த பாதிப்பும் வராது, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னடானா ஃபஸ்ட் இயர் பசங்க வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சு செகண்ட் செமஸ்டர் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நடுவில் வந்து நீங்கள் தேசிய கல்விக் கொள்கை படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால் வந்து பசங்களுக்கு வந்து கல்வி பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களுக்கு வந்து பணி நீக்கம் வந்து செய்யப்படுறாங்க. இதை வந்து அரசு தட்டி கேட்கணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். அரசு நல்ல முடிவாக எடுத்து சொல்லணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
என்ன பண்ணீங்க?
அதனால் நாங்கள் இப்போ வந்து கடிதம் வந்து கொடுத்துருக்குறோம். கடிதம் கடிதம் சீஃப் மினிஸ்டருக்கு கொடுத்துருக்கோம், ஆளுநருக்கு கொடுத்துருக்குறோம், அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு கொடுத்துருக்கோம்.
யார் யாருக்கு?
எங்களுக்கு நல்ல ஒரு முடிவாக வேணும்ன்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டம் நடந்தது. கர்நாடகம் போன்ற மாநிலத்தில் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தாலும் அங்கே தாய்மொழி பாதிக்காத வண்ணம் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இப்போ புதுச்சேரியில் அவசர கதியில் தன்னுடைய பதவிகளுக்காக இங்கே வந்து தேசிய கல்விக் கொள்கை திணிக்கப்படுது. இடைநிற்றல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. இதை கண்டித்து மாணவர் கூட்டமைப்பு தொடர்ந்து போராடுகிறது. இன்றைக்கி உயர்நீதிமன்ற நீதியரசர், தலைமை நீதியரசர், ஆளுநர், முதல்வருக்கு இன்றைக்கி வந்து கடிதம் அனுப்பும் போராட்டத்தை செஞ்சுருக்கிறோம். இன்றைக்கி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பங்கு பெற்றிருக்காங்க. இந்த போராட்டம் இதோட முடியாது, இன்னும் சட்ட போராட்டம் நடத்துவோம். இன்றைக்கி வந்து இதை தடை ஆணை பெறுவதற்கு நீதிமன்றம் சென்றிருக்கிறோம். மேற்கொண்டு தொடர்ச்சியான மாணவர்கள் போராட்டம் இன்னும் வந்து எழுச்சியாக நடக்குன்றதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். திணிக்காதே, திணிக்காதே, தேசிய கல்விக் கொள்கை திணிக்காதே, திணிக்காதே, புதுவை அரசுக்கு எச்சரிக்கை. விளையாடாதே, விளையாடாதே, தமிழ் உணர்வோடு விளையாடாதே. இருபத்தி நாலு மணி நேரம் தாய் தமிழில் படித்தோங்க. நாலு மணி நேரத்துக்கு கேடு வெக்க கேடு, என்னாவது என்னாவது தமிழ் துறையில் தமிழ் துறையில் படித்து விட்டு வேலைக்காக காத்திருக்கும். நாளுக்கு ஒரு லெட்டர் வாங்கிக்கோங்க பசங்க. மூணு வாப்பா உள்ள வாங்க. எங்க போயிட்டு
அப்படியா?
வச்சு வச்சிரு, எல்லாம் வச்சிரு. நம்ம பாப்பா ஒருத்தங்கிட்ட இருக்குது. உங்க குரூப்ல இருக்கிற ஒரு பாப்பா.